ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. First எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், நீங்கள் எது எது விரும்புகிறீங்க அதெல்லாம் கிடைக்கணும்னு நான் ஃபஸ்ட்டு என் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி காலையில் வந்து 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் சேர்த்து செய்யலாம், புது வருஷம் புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் மார்கழி மாதம் அப்படின்றதுனால வெளியே கோலம் போட்டு அந்த பூசண பூவெல்லாம் வச்சு வெளியே வாசலில் ஒரு விளக்கு, வாசக்காலில் 2 விளக்கு, உள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக அதுக்காகவும் தனியாக விளக்குங்க ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த புத்தாண்டு புது வருஷம் எல்லாருக்குமே இனிமையாக அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். என்னோடய சேனலில் விவசாயம், வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க என்னுடைய காலை வேலைகளை பார்க்கலாம். 4:30 மணிக்கு எழுந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை 5:30 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இந்த ஐம்பூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவங்களெல்லாம் கும்பிட்டோம்னா காலையில் இந்த 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே, 4 மணிலேருந்து 5:30, அதாவது பொழுது 6 மணிக்குள்ளார சாமி கும்பிட்டோம்னா ரொம்பவுமே நல்லது. முடிஞ்ச அளவு காலையில் 6 மணிக்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலைன்னா கூட நீங்கள் சீக்கிரம் எழுந்திருப்பீங்கன்னா மூஞ்சி கழுவிட்டு கண்டிப்பாக ஒரு விளக்காச்சும் ஏற்றி வைங்க. அது ரொம்பவுமே நல்லது, ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அதனால தான் நான் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு கற்பூரம் தீபாராதனை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி 5 விளக்கெல்லாம் போட்டெல்லாம் பண்ணல. அப்படியே காலையில் எழுந்து நார்மலாக பூஜை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி 5 விளக்கு வச்சு கும்பிட்டா ரொம்பவுமே விசேஷம் நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்றதுனால 5 விளக்கு வச்சு பூஜை பண்ணேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியெல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு புத்தாண்டு அதுவுமா சிறப்பான தரமான சம்பவம் நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு வாசலில் பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. புத்தாண்டு அதுவும் இவ்வளோ கஷ்டம் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வருஷமாச்சும் நல்லா போகணும். முதல் நாளே சொதப்பிடுச்சு. நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாசலுக்கு வெளியே மட்டும்தான் காலையில் போட்டேன். உள்ளே இருக்கிற கோலம் வந்து நைட்டே போட்டு வச்சுட்டேன். தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட் நாளே தண்ணி வீட்டு பக்கத்தில் வரும், அங்கே வரல. குழால போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். கடைசியில் பாதி தண்ணி தான் பிடிச்சுமே, அதுக்குள்ளே தண்ணி நின்று போச்சுன்னாங்க. நான் குடத்தை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இருக்கிற குடத்தை மட்டும் எடுத்துன்னு வந்து இறக்கிட்டேன்.
ஃபஸ்ட் நாளே இந்த அளவுக்கு சோதனை கடவுள். முதல் நாளே தண்ணி எடுக்க விட்றாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தண்ணி எடுக்கணுமோ தெரியல. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முடிச்சுட்டு.